KALPATHY CHUPPALU MAMIயோடு சேனல்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து வெஜிடபிள் கறி பண்ணி காட்டித்தரேன். எல்லாருக்கும் பிடிக்கும். பா பாருங்க, இப்போ வெஜிடபிள்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, காலிஃப்ளவர், இப்போ என்ன வேணால் காய் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இதில் கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு இதில் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். நீங்கள் இது கூட என்ன வேணால் ஆட் போட்டுக்கலாம். பீட்ரூட்டு, பீ காலிஃப்ளவர் எல்லா காயும் போட்டு நல்லா கேஸில் வச்சு உப்பை உப்பை தூவி ஆவியில் வச்சு வேந்துட்டு எடுத்துக்கணும். அரைக்கி வேண்டாம் மகா மசாலா சாமானங்கள்லாம் வச்சுருக்கேன். அதை வேந்து எடுத்து வச்சுண்டுட்டு பட்டை, கிராம்பு, வெங்காயம் சீஞ்சட்டியில் எண்ணெயை வச்சுவிட்டு பட்டை, கிராம்பு, வெங்காயத்தை வதக்கி நிறுத்திக்கிங்கோ. அது கழிஞ்சு வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அந்த காயை எடுப்பேல ஆவியிலேருந்து அதை போட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் போக வர திருப்பி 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 இளக்குங்கோ. அது பெரட்டின உடனே அதுக்கு வேண்ட மசாலா சாமானமெல்லாம் வச்சுருக்கேன். அதை அரைச்சி போட தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, தேவைக்கேற்ற பச்சை மிளகாப்பொடி, ஏலக்காய், தேவை உங்களுக்கு தேவையான காரத்துக்கேற்ற பச்சை மிளகாப்பொடி போட்டு எல்லாத்துலேயும் போட்டு மிக்சியில் ஒரு சுற்று தான் சுத்தப்பெறும், தண்ணி விடப்படாது. வதக்கின காயை ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் பரட்டியாச்சு. அதுக்கு கழிஞ்சு இதை அரைச்சி வச்சோமே அதை போடணும். இதை போடுறேன் பாருங்க. நான் இதெல்லாம் சொன்னேனே அதே மாதிரி மசாலா இல்லாமல் போட்டு அரைச்சி வச்சாச்சு. சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு மினிட்டு இதெல்லாம் சேரணும். இந்த மசாலா சாமானத்தை போட்டு பரட்டியாச்சு. நல்லா இருக்கும், நல்ல வாசனை வரும். வெங்காயம் சாப்பிட்ற பேருக்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்கும். பிடிச்சி சாப்பிட்லாம், ரசத்துக்கு சாப்பிட்லாம், மோர் குழம்பு வச்சா சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூ பூரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும். ரசம் அதை விட நல்லா இருக்கும், காயும் நல்லா இருக்கும். இன்றைக்கி சாப்பாடு எங்களோட மெனு இதுதான். அதனால நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.